ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த அதிர்ச்சி சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ தான் rohit sharma ஓய்வு முடிவு அறிவித்தார். உடனே பார்த்தீங்கன்னா virat kohli நானும் வந்து கிளம்புறேன், ரிட்டையர் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காரு. இதற்கெல்லாம் வந்து கம்பீரை தான் வந்து குறை சொல்கிறாங்க. கம்பீர் போடுற புதிய ரூல்ஸ் தான் வந்து இதற்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றியும் அதே மாதிரி இந்த முறையும் பார்த்தீங்கன்னா தலை dhoniக்கு வந்து ஃபேர்வெல் வந்து கிடையாதாம். ஆல்ரெடி இந்தியன் டீம்லேருந்து அவர் வந்து ரிட்டையர் ஆனப்போ தான் அவருக்கு வந்து அவரை வந்து கௌரவிக்காமல் அனுப்பி வச்சாங்க. இப்போ ஐபிஎல்லேருந்து ரிட்டையர் ஆக போகிறாரு. ஃபேர்வெல் எதுவுமே இல்லாமல் சாதாரணமாக வந்து போக போகுதாம். இன்னொரு புறம் தடை செய்யப்பட்ட ஒரு இந்திய வீரருக்கு இங்கிலாந்து தொடரில் வந்து வாய்ப்பு வந்து கிடை வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்களாம். அதை பற்றின ஒரு அப்டேட்டை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு டெஸ்ட் cricket இல் வந்து virat kohli, rohit sharma இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சமீபத்தில் தான் வந்து rohit sharma ஓய்வு முடிவு வந்து அறிவித்தார். அவருக்கு வயசு வந்து முப்பத்தி எட்டு ஆயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்த பிறகு rohit sharma, virat kohli இவங்க வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதேமாதிரி ரோஹித் வந்து இப்போ அடுத்ததாக வந்து டெஸ்ட்லேருந்தும் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டு ஓடிஐ மட்டும் அவர் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ண போகிறார். அடுத்து நடக்க போகிற ஐம்பது உலகக்கோப்பை நோக்கி தான் அவருடைய பயணம் இனிமேல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஃபார்மேட் மற்றும் ஐபிஎல் இது ரெண்டில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறப்ப அவருடைய வயசுக்கு அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma அந்த ஒரு முடிவை வந்து எடுத்தார். இன்னொரு புறம் முப்பத்தி ஆறு வயசாகக்கூடிய virat kohliயும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ரிட்டையர் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இப்போ சமீபத்தில் தான் இந்திய அணியினுடைய பயிற்சியாளரான கம்பீர் வந்து என்ன சொன்னார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் நடக்க போகிற வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப், அந்த டெஸ்ட் வேர்ல்டு கப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு வந்து கம்மியான வீரர்கள் மட்டும்தான் டெஸ்ட் cricket இல் ஆடிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க வந்து இன்னும் ரெண்டு வருஷம் காலத்துக்கு வந்து கண்டினியூஸாக டெஸ்ட் cricket இல் வந்து ஆடணும். அதனால் அவங்க வந்து லோக்கல் போட்டிகளையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து சொன்னார். அதனால் virat kohli எப்படியும் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வந்து டெஸ்ட் cricket இல் வந்து ஆடுவார். அடுத்த டெஸ்ட் வேர்ல்டு கப் வரைக்கும் virat kohli வந்து இருப்பார் அப்படின்னு வந்து நம்பப்பட்டுச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா virat kohliயும் வந்து ரிட்டையர் ஆக போகிறாராம். ஆல்ரெடியே டெஸ்ட் வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் முதல் சீசனில் கோலி தலைமையில் நம்ம இந்தியா நியூசிலாந்து அணிக்கிட்ட தோல்வியை வந்து சந்தித்தோம். அடுத்த டெஸ்ட் வேர்ல்டு கப்பில் வந்து rohit sharma தலைமையில் நம்ம வந்து ஆஸ்திரேலியா கிட்ட தோல்வியை வந்து சந்தித்தோம். இப்போ மூணாவது டெஸ்ட் வேர்ல்டு கப்பில் நம்ம ஃபைனலுக்கே வந்து போக மாட்டோம். நம்மளுடைய டெஸ்ட்டு நிலமை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து மோசமாயிட்டு இருக்கு. virat kohli மாதிரி ஒரு வீரர் இல்லை அப்படின்னா அது இன்னும் மோசத்தோட உச்சக்கட்டத்துக்கே வந்து போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது ஐந்து போட்டிகள் கொண்ட இங்கிலாந்து டெஸ்ட்டில் இந்தியா வந்து ஆட போகிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் தான் இப்போ virat kohli வந்து பிசிசிஐக்கு ஒரு கடிதம் அழு அனுப்பியிருக்காரு. அதில் வந்து நானும் வந்து டெஸ்ட் cricket லேருந்து ரிட்டையர் ஆக விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து சொல்லியிருக்காரு. கோலி இந்த மாதிரி சொன்னோன்னா பிசிசிஐ வந்து பதறி போயிட்டாங்க. ஆல்ரெடி இப்போ தான் ரோஹித் வந்து ரிட்டையர் ஆனார், கோலியும் போயிட்டார் அப்படின்னா எப்படி டீமை ஃபார்ம் பண்ணுறதுன்னு தெரியாமல் பிசிசிஐ வந்து உங்களுடைய முடிவை நீங்கள் வந்து மறுபரிசீலனை பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திரும்ப ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம virat kohli தரப்புலேருந்து எந்த விதமான விளக்கமும் வந்து கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம தலை dhoni யை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு எவ்வளோ விஷயங்கள் வந்து செஞ்சிருக்காரு, அதேமாதிரி சிஎஸ்கேவுக்கும் எவ்வளோ விஷயங்கள் வந்து செஞ்சிருக்காரு. இந்த முறை வந்து dhoni க்கு ஃபேர்வெல் வந்து இருக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ dhoni க்கு வயசு வந்து நாற்பத்தி மூணு ஆயிருச்சு. அடுத்த சீசனில் அவர் வந்து ஆடுறாரு அப்படின்னா வயசு வந்து நாற்பத்தி நாலு ஆல்மோஸ்ட் நாற்பத்தஞ்சை நெருங்கிரும். அதனால் வந்து நடப்பு சீசன் தான் நம்ம dhoni க்கு வந்து கடைசியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால் வந்து சென்னையில் அவருக்கு வந்து பிரம்மாண்டமாக ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி அந்த மாதிரி தான் அவரை வந்து வழி அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் ரசிகர்களும் இருந்தாங்க, ஃப்ரான்ச்சைஸுமே வந்து இருந்தாங்க. ஆனால் இந்த சீசன் dhoni யினுடைய கடைசி சீசனில் அந்தளவுக்கு சிஎஸ்கே வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணலை. பன்னெண்டு போட்டியில் ஆடி வெறும் மூணு போட்டியில் மட்டும்தான் சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒன்பது போட்டியில் வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இத்தனைக்கும் வந்து இந்த சீசனில் dhoni யே தான் வந்து கேப்டன்சி வந்து பண்ணார். கேப்டன்சியுமே வந்து சுமாராக தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்போ வந்து கடைசி சீசனில் dhoni வந்து கேப்டன்சி பண்ணி கப்பும் கிடச்சிது அப்படின்னா ஃபேன்ஸுக்கு அது வந்து செம்ம ட்ரீட்டாக வந்திருக்கும். பட் அந்த மாதிரி நடப்பதற்கான சூழல் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் பார்த்தோன்னா நம்ம இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் வேறு இருக்குது. அதனால் இப்போதைக்கு ஐபிஎல்லை கால வரையறையின்றி சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு பிறகு ரீஷெடியூல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து ஒரு வாரத்துக்கு பிறகு ரீஷெடியூல் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து வெளிநாட்டு வீரர்கள் எல்லாருமே இப்போ வந்து அவங்கவுங்க கண்ட்ரீஸ்க்கு வந்து போயிட்டாங்க. திரும்ப அவங்க வந்து உடனே இந்தியாவுக்கு வந்து திரும்ப ஐபிஎல் ஆடுறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது வந்து தெரியலை. அதேமாதிரி மற்ற நாடுகளுக்கு வந்து அவங்களுடைய இன்டர்நேஷ்னல் போட்டிகளும் வந்து இருக்கும். இதனால் வந்து ஐபிஎல்லை திரும்ப ஒரு வாரத்துக்கு பிறகு நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பான ஒரு டாஸ்க்காக தான் வந்து இருக்கும். கடந்த முறை நடந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து செப்டம்பரில் இல்லைனா ஆகஸ்ட்டில் அந்த மாதிரி ஐபிஎல்லை திரும்ப ரெசியூம் பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்திருக்கு. அந்த மாதிரி வந்து நடத்துனாங்க அப்படின்னா அதுலேயுமே dhoni க்கு வந்து சிக்கல் தான் வந்து ஏற்படும். ஏன்னா இப்போ இப்போ தொடர்ந்து ஆடிட்டு இருக்காரு, ஓரளவு ஃபிட்னஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறாரு. ரெண்டு மூணு மாதம் கேப் விட்டுட்டு திரும்ப dhoni வராரு அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து ஃபிட்டாக இருப்பார் அப்படிங்கிறது வந்து தெரியலை. அதே மாதிரி அவருக்கு வந்து ஃபேர்வெல் வந்து நடத்துவாங்களா அப்படிங்கிறதும் வந்து புரியலை. ஏன்னா வந்து ஐபிஎல்லே குழப்பமான ஒரு சூழலில் நடக்கிறப்ப dhoni க்கு ஃபேர்வெல் நடக்கிறது அப்படிங்கிறது சிக்கலாக தான் வந்திருக்கு. கடந்த முறை பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொரோனா டைமில் வந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணார். அதனால் வந்து பெருசாக அவருக்கு வந்து ஃபேர்வெல் எதுவுமே வந்து பண்ண முடியலை. இந்த முறையும் வந்து ஐபிஎல்ல அஞ்சு முறை டீமுக்கு வந்து கப்பை வாங்கி கொடுத்துமே dhoni க்கு எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழலில் தான் ஃப்ரான்ச்சைஸ் வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் பிசிசிஐ கண்டிப்பாக வந்து எந்த ஃபேர்வெலும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க இந்திய அணியிலேருந்து ரிட்டையர் ஆனப்பவே dhoni யை பெருசாக வந்து கண்டுக்கல. ஐபிஎல்லேருந்துலாம் ரிட்டையர் ஆனார் அப்படின்னா நிச்சயமாக வந்து கண்டுக்க மாட்டாங்க. அடுத்த கடைசி அப்டேட் பொறுத்த வரைக்கும் தடை செய்யப்பட்ட ஒரு வீரருக்கு திரும்ப வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய அணி அடுத்தது வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிராக அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் சீரீஸில் ஆட போகிறாங்க. ஜூன் இருபதாம் தேதி இந்த தொடர் வந்து நடக்குது. நம்ம இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக அவங்க மண்ணில் கடைசியாக எப்போ ஜெயிச்சோன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் தான் வந்து நம்ம வந்து தொடரை வந்து கைப்பற்றணும். கடந்த முறை வந்து virat kohli தலைமையில் இந்தியா இங்கிலாந்தில் ஆடினப்ப தொடரை ஜெயிக்க முடியல, தொடரை சமன் மட்டும்தான் வந்து பண்ணோம். பட் அந்த டைமில் நம்ம பிளேயர்ஸ் எல்லாருமே பயங்கர ஃபார்மில் வந்து இருந்தாங்க. அந்த மாதிரி ஃபார்மில் இருந்த போதிலுமே கூட நம்மளால் வந்து ஜெயிக்க முடியாமல் தொடரை மட்டும் தான் வந்து சமன் பண்ணோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா rohit sharma retirement announce பண்ணதுனால கேஎல் ராகுலை ஓப்பனிங்க்கு வந்து புஷ் பண்ணுவாங்க. அப்போ வந்து மிடில் ஆர்டரில் யார் ஆட வைக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து ஏற்படும். மிடில் ஆர்டரில் இப்போதைக்கு வந்து கருண் நாயர் வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்த சீசன் ஐபிஎல் தொடரில் கருண் நாயர் ஆடிட்டு இருக்காரு. அதேமாதிரி லோக்கல் போட்டி ரஞ்சிலெல்லாம் அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால ரொம்ப நாளைக்கு பிறகு, ரொம்ப வருஷத்துக்கு பிறகு கருண் நாயர் திரும்ப வந்து என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் பேக்கப்புக்கு வந்து சர்ஃப்ராஸ் கானை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களாம். சர்ஃப்ராஸ் கானை பொறுத்த வரைக்கும் இவர் செஞ்ச ஒரு விஷயம் வந்து அவருக்கே பிரச்சனையாக மாறுச்சு. கடந்த ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்தில் நாலாவது டெஸ்ட் போட்டி முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் சில ஆர்குமெண்ட்டெல்லாம் வந்து போயிருக்கும். அதை வந்து சர்ஃப்ராஸ் கான் அவருடைய நண்பர்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணார். அது வந்து அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவுக்கு வந்து தெரிய வந்துருச்சு. இப்போ இந்த விஷயத்தை பிசிசிஐ வந்து விசாரித்ததில் சர்ஃப்ராஸ் கான் மேலே தான் தப்பு இருக்குது அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அப்போவே முடிவு பண்ணிட்டாங்க, இனிமேல் வந்து சர்ஃப்ராஸ் கானை சேர்க்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஆயிரம் விஷயம் வந்து நடக்கும், அதெல்லாம் வெளில மீடியாவுக்கு வந்துச்சு அப்படின்னா தேவையில்லாமல் குழப்பத்தை தான் அது வந்து ஏற்படுத்தும். ஆனால் அதையும் மீறி சர்ஃப்ராஸ் கான் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை பிசிசிஐ வந்து எடுத்தாங்க. எப்படி வந்து இஷான் கிஷன் வந்து கோச் சொல்லியுமே கூட ரஞ்சி டிராஃபியில் ஆட முடியாதுங்கிற ஒரு ஸ்டாண்டை எடுத்தப்ப அவரை சம்பள பட்டியலிருந்து தூக்குனாங்களோ அதே மாதிரி சர்ஃப்ராஸ் கானுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஸ்டாண்டை வந்து எடுத்தாங்க. பட் இப்போதைக்கு வந்து மிடில் ஆர்டரில் அவ்வளோ பெட்டராக ஆடக்கூடிய பிளேயர் வந்து கிடையாது. அதனால பிசிசிஐ வந்து தன்னோட ஈகோவை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு சர்ஃப்ராஸ் கானுக்கு வந்து ஒரு மாற்று மிடில் ஆர்டர் பேட்டராக அவர் வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு யோசிச்சிங்கன்னா அந்த மிடில் ஆர்டரில் virat kohli வந்து கிடையாது, இன்னொரு புறம் வந்து ஓப்பனிங்கில் rohit sharma கிடையாது, மிடில் ஆர்டர் ஆடிட்டு இருந்த கே எல் ராகுல் இப்போ ஓப்பனிங் ஆட போகிறாரு. அப்போ வந்து அந்த மிடில் ஆர்டர் பிரச்சனையை சமாளிக்கணும்னா சர்ஃப்ராஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து தொடரில் இவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுது. நன்றி.